அன்பார்ந்த நேயர்களுக்கு, ilaiyaraaja மக பவதாரிணி அவர்கள் வந்து புற்றுநோயால் இறந்தாங்கங்கிற செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த புற்றுநோய் அவங்களுக்கு வர்றதுக்கு என்ன காரணம், அதுக்கு நடந்த நிகழ்ச்சிகள் என்னங்கிறத பற்றி தெரியாமல் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. பவதாரணிக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை மற்றவங்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, இது போன்ற நோய்களில் வந்து மற்றவங்க வந்து மாட்டிக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நம்ம அந்த வீடியோவை போடுறோம். இதை நீங்கள் கவனமாக கேளுங்க. பவதாரணிக்கு ஏற்பட்டது புற்றுநோய் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனாலும் அப்படி ஒரு பெரிய புற்றுநோய் வர்றதை அவங்க ஏன் முன்கூட்டியே அறியலை, அவங்க செய்த தவறுகள் என்னங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பவதாரணி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மிக இசைத்துறையில் ஜாம்பவானாக இருக்க ilaiyaraajaவுடைய மகளுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதே போல் பவதாரணி வந்து மிக சிறந்த பின்னணி பாடகி மட்டும் இல்லை, ஒரு இசையமைப்பாளரும் கூட. அவங்களுடைய அந்த குரல் வளம் வந்து பி சுஷீலா போன்ற முன்னணி பாடகியுடைய குரலுக்கு ஒப்பிட்டு இருந்ததாக பலரும் அவரை பாராட்டுறாங்க. அந்த பி சுஷீலா, ஜென்சி போன்ற பாடகி குரலை ஒத்து இருந்த இந்த பவதாரணி வந்து சினிமா துறையில் மிக குறுகிய காலத்தில் பலரையும் தன்னுடைய ரசிகர்களாக பெற்றிருந்தாங்க. அதே போல் ilaiyaraajaவுடைய அன்பு மகளாகவும் இருந்தாங்க. ilaiyaraajaவுடைய மகன் யுவன் சங்கர் ராஜாவும் இந்த பவதாரணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பு பரிமாற்றம் உள்ளவங்க இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. அதே சமயம் இந்த ilaiyaraajaவுடைய இன்னொரு மகனாக இருக்கிற கார்த்திக் ராஜா கூட இந்த பவதாரணி அவர்கள் வந்து பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தலை. காரணம், அந்த காம்பினேஷன் இவங்களுக்கு சூட் ஆகலை. யுவன் சங்கர் ராஜா பவதாரணி தான் அந்த காம்பினேஷன் சூட் ஆகி நிறையா நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த யுவன் சங்கர் ராஜா வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செய்வதற்காக தான் தன்னுடைய மதத்திலிருந்து முஸ்லீமாக மாறி திருமணம் செய்த ஒரு காலகட்டத்தில் கூட ilaiyaraajaவுக்கும் அந்த யுவன் சங்கர் ராஜாவுக்கும் இருந்த புணக்கை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பாலமாக இருந்து தன்னுடைய தம்பிக்காக ஒரு அதாவது பரிந்துரை செய்து தந்தை ilaiyaraajaட்ட சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஈடுபட்டிருக்காங்க இந்த பவதாரணி. இப்படிப்பட்ட இந்த பவதாரணி வந்து 2005ஆம் வருஷம் சபரிராஜுங்கிறவர் வந்து திருமணம் பண்ணி அந்த கணவரோட இவங்க ஏதோ ஒரு சில மனக்கசப்புனால பிரிஞ்சு இருந்திருக்காங்க. அப்படி பிரிந்து வாழ்ந்த இந்த பவதாரணி வந்து தந்தையோட ilaiyaraja வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்களுக்கு இந்த புற்றுநோய் வந்ததை இவங்க கண்டுக்கவும் இல்லை, முறையாக மருத்துவம் பார்க்கவும் இல்லை, எந்த மருத்துவர்கிட்டையும் போகலை. இவங்களாவே என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய செல்ஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. உதாரணமாக ஏதாவது ஒரு வலி இருக்குது, ஒரு எரிச்சல் இருக்குன்னா இவங்களாவே ஒரு ஏதாவது ஒரு ஜெல்லை வாங்கி குடிக்கிறது, ஒரு மாத்திரை மருந்தை போடுறது, ஒரு சாதாரண மருத்துவர்களுடைய அட்வைஸை கேட்டுக்கிட்டு இவங்க வந்து சரியான சோதனை செய்யாமல் தன்னுடைய உடல்நிலையை கெடுத்துக்கிட்டு அந்த புற்றுநோயுடைய ஸ்டேஜ் வந்து 1, 2, 3, 4 போகிற வரைக்கும் இவங்க கவனிக்காமல் இருந்திருக்காங்க. கடைசியில் அந்த ஃபோர்த்து ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான கட்டத்தில் தான் இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு நோய் இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க? 2003 டிசம்பர் வாக்கில் தான் இது தெரிய வந்திருக்கு. அது கூட அந்த பவதாரணிக்கு வந்து முழுசாக தெரியாது. அவருடைய தந்தை ilaiyaraaja அவருடைய சகோதரர்கள்ட்ட தான் மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்கன்னு தெரியுது. அப்படிப்பட்ட சொல்லக்கூடிய சூழ்நிலையிலும் இது காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்த ட்ரீட்மெண்ட்டில் தன்னுடைய மகளை வந்து காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த மகளோடு சேர்ந்து சில பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் பல நிகழ்ச்சிகளெல்லாம் மிக சந்தோஷமாக அந்த பெண்ணுக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கணும்னு ilaiyaraaja குடும்பம் நடத்திருக்காங்கங்கிற தகவல் கூட நம்மளுக்கு ரொம்ப வேதனையாக பின்னாடி தெரிய வருது. இலங்கைக்கு இந்த மருத்துவத்துக்கு அழைத்து சென்ற போது ஒரு இந்த பவதாரணி கூட கூட போனது, முதல்ல போனது அவரை விட்டு பிரிஞ்சிருந்த அந்த அம்மாவுடைய கணவர் சபரிராஜுங்கிற தகவல் தான் இருந்திருக்கு. ஆனால் அதே சமயம் பல வலைதளங்களில் இந்த சபரிராஜா அவர் கணவர் வந்து இறந்த பிறகு கூட அந்த பொண்ணை வந்து பார்க்கலையேன்னு சொல்லி ஏதோ ஒரு கல் நெஞ்சக்காரர் போல் அவரை சித்தரிச்செல்லாம் பேசியிருக்காங்க. இப்படி விவரம் தெரியாமல் செய்திகளை வெளியிடாதீங்க. அதே சபரிராஜ் தான் தன்னுடைய மனைவி பிரிஞ்சு இருந்தாலும் அவங்களுக்கு இப்படி ஒரு பெரிய கொடிய நோய் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவர் தான் இலங்கைக்கு முதல்ல கூடவே கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் அந்த நம்ம ilaiyaraajaவே போயிருக்கிறாங்க. ஆக யுவன் சங்கர் ராஜாவும் அந்த சபரிராஜ் அவர்களும் அந்த பெண்ணை அழைச்சிட்டு போயிட்டு இலங்கையில் வந்து காட்டின பிறகு அங்கே கிட்டத்தட்டமாக இவர்களுக்கு சரியாக வராதுங்கிற சூழ்நிலை தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை தகவல் எப்படியோ இந்த பவதாரணிக்கு தெரிஞ்ச பிறகு தான் என்ன பண்ணியிருக்கு, இந்த அம்மாவே வந்து ஒரு வீடியோ காலில் போட்டு அழுதுருக்கு. நான் வந்து இனிமேல் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன் போல இருக்கே, நான் வந்து எங்கள் அம்மா கூட போயிடுவேன் போல இருக்கே அப்படின்லாம் சொல்லி அழுததாக சில செய்திகளும் வருது. ஆக எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் தான் அதோடைய மரணம் இவ்வளோ வேகமாக முடிஞ்சிருக்கு. இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டார் ilaiyaraajaங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ilaiyaraaja அந்த இலங்கையிலே வந்து ஒரு இசை நிகழ்ச்சிக்கு கூட ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஒரு சனி ஞாயிறுகளில் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு பண்ணியிருந்த ilaiyaraajaவுக்கு அதற்கு முன்னாடியே அவருடைய மகளுடைய மரணம் அதிர்ச்சியாக அமைந்துருச்சு. வேறு வழி இல்லாமல் தன்னுடைய அன்பு மகளுடைய உடலை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து அந்த அடக்கம் செய்ததற்கான வேலைகளை பார்த்தாரு. தன்னுடைய மனைவியுடைய சமாதிக்கு பக்கத்திலேயே மகளையும் உருக்கமான முறையில் ilaiyaraaja அடக்கம் பண்ணியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் நிகழ்ச்சி நடந்திருக்கிறப்ப மக்கள் வந்து சரியாக ilaiyaraaja கவனிக்கலைங்கிற மாதிரி ஒரு அவதூறுகளையும், அதே போல் பவதாரணியுடைய கணவர் வந்து மனைவி இறந்த பிறகு கூட வந்து பார்க்கலைங்கிற மாதிரி அவதூறுகளையும் பேசுனதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சரியான செய்தி என்னவாக இருக்குன்னா, இந்த அம்மா தன்னுடைய உடலில் ஏற்பட்டிருக்கிற அந்த உபாதைகளுக்குள்ள காரணங்கள் என்னென்னு சரியாக கண்டுக்காம தன்னுடைய மருத்துவ சிகிச்சையை அலட்சியம் செய்ததோட விளைவு தான் இது முத்தி இருக்குது. ஒருவேளை இது முதல் ஸ்டேஜிலேயே, உதாரணமாக அந்த திரைப்பட நடிகர் கௌதமி அவர்கள் கூட ரெண்டாவது ஸ்டேஜில் கண்டுபிடிக்கப்பட்டதுனால மருத்துவம் பார்த்து அவங்கள காப்பாற்றப்பட்டுட்டாங்க. அதே போல் முதல் ஸ்டேஜிலே ரெண்டாவது ஸ்டேஜிலே இது வந்து சரியான மருத்துவத்தை அணுகி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் இவர்களோட காப்பாற்றி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பின்னாடி பலரும் வருத்தப்படுறாங்க. இதுதான் உண்மை நிகழ்வு. அதனால் பெரும்பாலும் தங்களுக்குள்ள உடல்நிலையில் கோளாறுகளுக்கு நமக்கு நாமே வைத்தியம் பார்த்து உடலை கெடுத்துக்க கூடாதுங்கிற ஒரு நல்ல செய்தியை தான் இந்த சேனல் மூலியமாக நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் வதந்திகளை பரப்பக்கூடிய வழியில் பெரும்பாலான யூடியூப்புகள் வந்து அரைகுறையான செய்திகளை வெளியிடுறாங்க. அப்படி வெளியிட்டிங்கன்னா அந்த சம்பவத்துக்கு உரியவங்களுடைய மனசு ரொம்ப வருத்தப்படும். அப்படி அவதூறு செய்திகளை வெளியிடாதங்கிற வேண்டுகோளையும் நம்ம வைக்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற அரிய செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.